சிறகடிக்க ஆசை சீரியல்ல நம்ம விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா நம்ம முத்து குடிச்சிட்டு வந்துட்டாங்களாம். மீனா மேல உள்ள கோவத்துல நம்ம முத்து வந்து சரக்கு அடிச்சுட்டு வராங்க. நம்ம சொல்லியும் தம்பியோட பிறந்தநாளுக்கு போகாத, கோயிலுக்கு போகாதன்னு சொல்லியும் அதையும் மீறி போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்துல நம்ம முத்து வந்து குடிச்சு வந்திருப்பாரு. இந்த விஷயத்த பார்த்தா விஜயாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். அது மட்டும் இல்லாம முத்து வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் கட்டல்ல மேல படுப்பேன், நீ கீழே தான் படுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம முத்து வந்து கட்டல படுத்துக்கிறாரு, மீனாவை வந்து தரையில படுக்க சொல்றாரு. இன்னொரு பக்கம் இதெல்லாம் விஜயை பார்த்துட்டு வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம மீனா வந்து சொல்றாங்க விஜயாட்ட, உங்களுக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கா அப்படின்னு கேட்கவும் நம்ம விஜய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சந்தோஷம் தான் இருந்தாலும் நான் நினைச்சதெல்லாம் நடக்கல, அவன் மேல கோவப்பட்டு உன்னை வீட்டை விட்டுலாம் விரட்டுவான் அப்படின்னு நினைச்சேன். சரி சரி ஏதோ ஒண்ணு நடந்திருக்குல, அவன் குடிச்சிட்டு வந்துட்டான், அந்த குடிச்சதுக்கு காரணம் நீ பத்தியா, அதெல்லாம் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நம்ம மீனாவும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பையன் குடிச்சிட்டு வந்திருக்கான், அதை சந்தோஷப்படுறீங்க பாத்தீங்களா, உங்களை மாரி அம்மாவை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி நீ என்னமோ சொல்லிக்க, எனக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, ஆனா கூடிய சீக்கிரத்துல நீ இந்த வீட்டை விட்டு போற, நீ வீட்டை விட்டு போற நாட்கள் கொஞ்சம் தான், நாட்கள் எண்ணிக்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முத்து சரக்கு அடிச்சுட்டு வந்த காரணத்தினால நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. எனக்கு இந்த டைம் வந்து அல்வா சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்ட சொல்லி கடுப்பேத்திட்டு போறாங்க கூட சொல்லலாம். இன்னொரு பக்கம் நம்ம முத்து வந்து எந்திரிச்ச உடனே வழக்கம் போல அவரோட வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம மீனா கொடுக்குற காப்பியை கூட குடிக்கல, மீனா கிட்ட வந்து எதுவும் வாங்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, காப்பி குடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுல தான் நம்ம முத்து இருக்காரு. இன்னொரு பக்கம் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போற கிளம்புறாங்க. நம்ம மீனா வந்து பாக்குறாங்க, என்னண்டா அது நம்ம கிட்ட இருந்து வாங்கி சாப்பிடக்கூடாதுங்கிறக்காண்டி டக்குன்னு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே சாவியை வந்து மறைச்சு வச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம்னா சாவி தேடி நம்ம முத்து அங்க எங்க அலையும் அண்ணாமலை கேட்கறாங்க, சாவி எங்க வச்சிருந்த அப்படின்னு கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம நான் வந்து இங்கதான் வச்ச மாதிரி இருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு நம்ம முத்து சொல்ல, அதுக்கு அண்ணாமலை சொல்றாங்க, நைட்டு வரமச்சா நீ எப்படி வந்த, நல்லா தானே இருந்த அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நார்மலா தானே வந்த அப்படின்னு கேட்கும் விஜயா வந்து மாட்டி விடுறாங்க. அவன் எங்க நார்மலா வந்தான், அவன் எப்பவுமே வழக்கமா வர்ற மாதிரி தான் வந்தான், கொஞ்ச நேரம் குடிக்காம இருப்பான், அப்புறம் குடிப்பான், ஒரே சண்டை தான் போட்டுட்டு இருந்தான் நைட்டு, நீங்க முன்னாட்டோட தூங்கிட்டீங்க, உங்களுக்கு தெரியாது என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன கூத்தெல்லாம் நடந்துச்சு உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை நினைச்சு நம்ம அண்ணாமலை ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம அண்ணாமலை நம்ம மீனாட்ட சொல்லுவாங்க, இப்பதான் இவன் குடிக்காம இருக்கான்னு நினைச்சு இவனை பத்தி நான் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன், அதுக்குள்ளேயே மறுபடியும் ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, நீ வந்தப்பறம் அவன் மாறிட்டான்னு நினைச்சு நான் சந்தோஷப்பட்டேன், மறுபடியும் இப்படிதான் இருக்கானான்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா நம்ம மீனாவோட அம்மாவும் தங்கச்சியும் நம்ம முத்துவை வந்து பேசுறாங்க. முத்துகிட்ட போய் பேசுறாங்க. முத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னத்தை இங்க வந்திருக்கீங்க, வேலைக்கு போகலையா, அவங்க தொழில போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. மீனாவோட தங்கச்சிட்டையும் சொல்றாங்க, நீ வேலைக்கு போய் எதுக்கு இங்க வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னா, இல்ல அக்காவை நாங்க தான் வந்து பிறந்த நாளுக்கு வர சொன்னோம், கட்டாயப்படுத்தினா அக்கா வரமாட்டேன்னு தான் சொன்னோம், நான் தான் கட்டாயப்படுத்தி கூப்பிட்டோம், எங்க மேலதான் தப்பு, மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லுவோம். முத்து வந்து சொல்றாரு, என்ன உன் அக்கா வந்து அனுப்பி விட்டாளா, உங்க மகா வந்து உங்களை அனுப்பி விட்டாளா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இல்ல நாங்க இங்க வந்து மீனாவுக்கு தெரியவே தெரியாது, இல்ல எங்க மேலதான் தவறு, நாங்க தான் கட்டாயப்படுத்தி கூப்பிட்டோம், அதனாலதான் அவன் வந்துட்டா, வேற ஒண்ணும் செய்ய முடியல அவளால ரெண்டு பேருமே அவளுக்கு முக்கியம் பட்சம் அவ என்ன செய்வா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு முத்து என்ன சொல்றாங்கன்னா, அவளுக்கு ரெண்டு பேரும் முக்கியம் கிடையாது, அவளுக்கு தம்பி தான் முக்கியம், நான் முக்கியமே கிடையாது அப்படிங்கிறத அவ நிரூபிச்சிட்டா, காட்டிட்டா. நான் அவளை வந்து கோபுரத்துல வச்சிருந்தேன், அவன் என்னை தரையாத நினைச்சிட்டு இருந்தா என்னை மிதிச்சுதான் போயிட்டு இருக்கா எல்லா விஷயத்துலயும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம முத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவ ஒவ்வொருத்தரையும் சவால் விட்டுறதா, லட்சியம் இதுதான் அப்படி இப்படின்னு சொல்லி அவளுக்காண்டி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன், மேல ரூம் எடுக்கணுங்கிறக்காண்டி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம அவளுக்கு நகை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஆனா அவ கொஞ்சம் கூட என்னை மதிக்கலைன்னா தம்பியோட பிறந்த நாளுக்கு போகாதுன்னு சொல்லியிருக்கேன், அதையும் மீறி வந்திருக்கான்னு சொல்லிட்டு முத்து வந்து புலம்பி தள்ளுறாங்க நம்ம மீனாவோட அம்மாட்டையும் தங்கச்சிட்டையும். நான் எதுக்காண்டி சொல்லியிருப்பேன் கூட அவ கொஞ்சம் கூட யோசிக்கல, நீங்க கூட யோசிக்காம இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவன் சத்யா வந்து கெட்டவங்க கூட சேர்ந்துட்டு இருக்கான், குடியாரன் கூட சேர்ந்துகிட்டு இருக்கான், ரவுடிகள்கிட்ட சேர்ந்துட்டு இருக்கான், அவன் திருந்தணும். இப்படி நீங்க தம்பி தம்பி மகன் மகன் பார்த்துட்டே இருந்தா அவனுக்கு திருந்திருக்கான்னு எந்த ஒரு இது இருக்காது, அவன் திருந்த மாட்டான் பிரபு, அதுக்காண்டி தான் நான் போகக்கூடாதுன்னு சொன்னேன், வேற எதுக்காண்டி நான் சொல்ல போறேன் அப்படிங்கிற நம்ம முத்து அப்படிலாம் சொல்றாரு. ஆனா இதையும் கேட்டுட்டு நம்ம மீனாவோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களை மன்னிச்சுக்கோங்க, எங்களாலதான் மீனா வந்தா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்ல அவ யாருன்னு காமிச்சா நான் யாருன்னு அவட்ட நான் காமிச்சுக்கிறேன், இனிமே நான் மீனாட்ட பேச போறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க உங்களோட பொழப்பவே பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த சமயத்துல நம்ம முத்துக்கு போன் கால் வருது, சவாரி வருது. அதனால நான் சவாரிக்கு போயிட்டாரு, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து போயிடுறாரு. இனி மீனாட்ட எப்படியும் பேசாம தான் இருக்க போறாரு. எப்படி நம்ம மீனாவை பத்தி புரிஞ்சுக்கிறாரா புரிஞ்சுக்காம இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். அது முத்து கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்கணும். பிறந்த வீடும் முக்கியம், புகுந்த வீடும் முக்கியம் பெண்களுக்கு அப்படிங்கிற விஷயத்த கூடிய சீக்கிரத்துல நம்ம முத்து உணரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.